1 சாமுவேலின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரத்தினுடைய நீங்கள் 27வது வசனத்தை வாசிக்க போகிறோம். ஆனாலும் பேலியாளின் மக்கள் இவனா நம்மை ரட்சிக்கப் போகிறவன் என்று சொல்லி அவனுக்கு காணிக்கை கொண்டு வராமல் அவனை அசட்டை பண்ணினார்கள். அவனோ காது கேளாதவன் போல் இருந்தான். தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முதல் ராஜாவை கொடுத்த சவுலனுடைய ஒரு ஞானத்தை குறித்து தான் நாம் இங்கே வாசிக்கிறோம். ஆண்டவர் அவனை அங்கீகரித்தார். நிறைய ஜனங்கள் அவனை அங்கீகரித்தார்கள். ஆனாலும் ஒரு சிலர் பேலியாளின் மக்களாகிய சிலர் என்ன பண்ணுகிறார்னா, இவனா நம்மளை ரட்சிக்க போறான் அப்படின்னு அவனை அசட்டை பண்ணி எதுவுமே கொண்டு வராம அவனை அசட்டை பண்ணினார்கள் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, அவனுக்கு ராஜ பதவி இருக்கிறது, அவனுக்கு அதிகாரம் இருக்கிறது. அந்த இடத்துல யார் இப்படி பண்றாங்க, யார் இப்படி சொல்றாங்க, அவங்கள வர சொல்லுங்க, அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு நிமிஷத்துல சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனால் இந்த சவுலுக்கு இந்த இடத்துல இருந்த ஒரு மிகப்பெரிய ஞானம் என்னவென்றால் அதை கண்டுக்கவே இல்லை.